நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் Astro கோமதி மாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து நம்மளுடைய ஸ்ரீ சாய் சக்தி வானவில் அஸ்ட்ராலஜிங்கிறது ஈரோடு, திருச்செங்கோடு, சென்னை 3 இடங்களில் மிகச்சிறப்பான முறையில் வாடிக்கையாளர்களுடைய வாடிக்கையாளர்னு சொல்லக்கூடியது எல்லாரும் என்னுடைய உறவுகள் மூலமாக நல்லா வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம சென்னையில் வடபழனியில் நம்மளுடைய அலுவலகத்தில், அதாவது திருமண தடையை நிவர்த்தி செய்யும் மகா பார்வதி சுயம்வர ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா 38, 40, 42, 50 என்ன காரணத்தினால எனக்கு கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரியலை, இல்லை எனக்கு வந்து ஜாதகத்தில் ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், முடக்கு தோஷம், மாந்தி சாபம், ஆத்ம சாபம், பித்திரு சாபம், பிரேத சாபம், எந்த சாபம் இருந்தாலும் சரிங்க, இந்த யாகத்தில் கலந்துக்கும் போது இந்த சாபங்களுக்கு உண்டான நிவர்த்திகள் செய்து இந்த திருமண தடைக்குண்டான அந்த நிவர்த்தி, அந்த தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணி இந்த யாகத்தில் கலந்துக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு அந்த திருமண தடையானது நிவர்த்தியாகி திருமணம் வந்து மிக விரைவில் நமக்கு நடக்கும். இது வந்து மாதம் மாதம் நம்ம ஒரு யாகம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் செஞ்சீங்க அப்படின்னா நிறைய செலவுகள் ஆகும். இது வந்து கூட்டு பிரார்த்தனையாக நம்ம பண்ண போகிறோம். முதல்ல வரக்கூடிய ஒரு 20 நபர்கள் மட்டுமே அனுமதி. ஏன்னா இந்த 20 பேர்த்தையும் நம்ம தனித்தனியாக உட்கார வச்சு தான் அவங்களுக்கான அந்த யாகத்தை நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா எல்லாருமே ஒட்டுக்கா நம்ம போகிறோம், ஒரு யாகத்தில் மூலிகை போடுறோம், அந்த மாதிரியான விஷயங்கள் கிடையாது. உங்களுடைய குலதெய்வ தாவாகனம் பண்ணி சக்தி சிவன் கலசம் வச்சு உங்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன தோஷங்களெல்லாம் இருக்கோ அந்த தோஷங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணி மாங்கல்ய தானம் பண்ணி நம்ம வந்து இந்த திருமண தோஷ நிவர்த்தி பரிகாரமும் பண்ணிட்டு கூட வந்து வந்து இந்த மகா பார்வதி சுயம்வர ஹோமம் அதை வந்து நம்ம செய்ய போகிறோம். இதில் நம்ம கலந்துக்கும் போது என்னென்னா நமக்கு அந்த திருமண தடை தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி நமக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். நீங்கள் ஜாதகமே பார்க்க வேண்டாம். இது வரைக்கும் எத்தனையோ அந்த பூஜை பண்ணிட்டேன், இந்த பூஜை பண்ணிட்டேன், எது எல்லாமே எது பண்ணியிருந்தாலும் சரி, இதில் ஒரு முறை நீங்கள் கலந்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த திருமண தடை தோஷமானது நிவர்த்தி ஆகும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் கலந்துக்கிறவங்க டைவர்ஸ் ஆயிடுச்சு, நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணோம், ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சு, நாங்கள் கலந்துக்கலாமாண்ணா? தாராளமாக கலந்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு மறுமணம் வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதில் கலந்துக்கலாம். இதில் கலந்துக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இலவசமாகவே அவங்களுடைய ஜாதகங்களை பதிவு பண்ணி நம்மளுடைய அலுவலகத்தில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஜாதகங்கள் வரும்போது நாங்களே உங்களை கூப்பிட்டு இந்த ஜாதகங்கள் சரியாக வருது, இதை நீங்கள் பாருங்கன்னு சொல்லி நாங்களே பொருத்தம் பார்த்து அமைச்சு கொடுக்குறோம். இது வந்து நாங்கள் என்னென்னா ஒரு அதாவது தொழில் முறையாக நம்ம செய்யாமல் ஒரு 4 மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு சேவை மனப்பான்மையில் இந்த விஷயத்தை செய்கிற குறைவான கட்டணம் தான் நிறைவான சேவையாக இருக்கும். நிச்சயமாக நம்ம பிரபஞ்சத்தில் நம்ம எதை விதைக்கிறோமோ அதை நம்ம அறுவடை பண்ணுவோம். சில உங்களுடைய ஜாதகங்களை முன்னாடியே பதிவு பண்ணிக்கணும். ஏன்னா குறைஞ்ச நபர்கள் அப்படிங்கிறனால உங்களுடைய ஜாதகங்களையும் உங்களுடைய பேரையும் பதிவு பண்ணி நீங்கள் இந்த ஹோமத்தில் கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சென்னையில் நடக்கிறதுனால சென்னையில் இருக்கக்கூடியவங்க, நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். இங்கே ஈரோடு, திருச்செங்கோடு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோட்டில் நம்ம இந்த மந்த்து கடைசியில் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு நான் தனியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்போன்னு. இப்போ திங்கட்கிழமை 16ஆம் தேதி நமக்கு வந்து 16/9/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் 10:05 யாகம் ஆரம்பம். யாகம் முடிஞ்சோடனே நம்ம சாப்பாடு கொடுத்து அவங்கள மனநிறைவோடு அந்த இது நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவோம். கண்டிப்பாக இந்த யாகத்தில் கலந்துக்கோங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.